ஓட்டி ஸ்பீடாக ஓட்டிக்க.
லாரியை ஒதுக்குங்க,
கொஞ்சம் ஸ்லோவா,
லாரியை ஒதுக்கு. முதலாவதாக கல்லாங்காடு ஐயன் தேவி பூவம் பனிமலர் காரைக்கால். நல்லா ஒதுக்குங்க என்ன லாரி, நல்லா ஒதுக்கி லாரி கிடக்குப்பா. யார் மாடு பிடிக்காத கவுல மாட்டை உள்ள சேரு.
கொஞ்சம் ஸ்லோவா, கொஞ்சம் ஸ்லோவா.
முதமாடு பூவம் பனிமலர் காரைக்கால். தள்ளி நின்னுங்க அண்ணே, பார்வையாளர்கள் தள்ளி நின்னுங்க. மாடு உங்களோட தயா வரும். அரை ரோடு முக்கால் ரோடு மறிச்சறிய. முதமாடு கல்லாங்காடு ஐயன் தேவி பூவம் பனிமலர் காரைக்கால். சென்று போங்க ஐயா, இறங்குங்க ஐயா, கீழே இறங்கிக்கங்க. இரண்டாவதாக மரக்காவலசை KMK Muthiah Konar Thennangudi.
Slow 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 slow.
அண்ணே கமிட்டி ஒண்ணு முன்னாடி போறவங்க வண்டிகளை ஒதுக்கி நிக்கிற பார்வையாளர்களை சொல்லிக்கிட்டு போங்க.
அப்படியே அப்படியே போ, அப்படியே போ.
மாடு சைடுகள்ல வருதுன்னு. கார் போட்டோம், கார் போட்டு, கார் போட்டு, கார் போட்டோம்.
கொஞ்சம் ஸ்லோ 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 ஸ்லோ. அப்படியே போ, அப்படியே போ. கொஞ்சம் ஸ்லோ. அப்படியே போ, அப்படியே போ.
முதலாவதாக மரக்கா வலசை KMK Muthiah Konar Thennangudi Indira Nagar Jega Rajeswari electrical. ரொம்ப ஓரமா நின்னுக்கிறீங்க பார்வையாளர்கள்.
கொஞ்சம் ஸ்லோ,
இரண்டாவதாக விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன். தற்பொழுது இரண்டாவதாக தென்னங்குடி இடையாண்டி எப்பன் விக்ரம் யாழ் நிலவன் விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர் செல்வம் நின்று போமா. மூன்றாவதாக திருப்புனவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர் மாவடு குறிச்சி மகா மாரியம்மன் துணை ரத்தனக்கோனார் நினைவாக அனுசூர்யா பிரதர். மாடு கவனா சைடுக்கு சாரதி அண்ணே சைடுல நிக்கிற பார்வையாளர்கள் நல்லா தள்ளி உள்ள நின்னுக்கிறீங்க. முன்னாடி போற மாட்டையும் பார்க்கப்படா, பின்னாடி வர்ற மாட்டையும் பார்க்கணும். நான்காவதாக சொக்கநாதபுரம் அடைக்கலம் காத்த ஐயனாரா.
கொஞ்சம் ஸ்லோ. அப்படியே போ.
மொத மாடு மரக்கா வலசை KMK Muthiah Konar Thennangudi Indira Nagar Jega Rajeswari electrical.
ஓடி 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 ஓடியா.
இரண்டாவதாக தென்னங்குடி
அப்படியே அப்படியே போ, அப்படியே போ.
இடையாண்டி எப்பன் துணை விக்ரம் யாழ் நிலவன். கார் போட்டோம், காரை ஒதுக்குங்க. கார் போ, கார் போ, நம்ம கார் போ.
ஓடி ஓடி ஓடி.
கொஞ்சம் சிவப்பு கார் நல்லா ஒதுக்குங்க.
அப்படியே போ, அப்படியே போ.
இரண்டாவதாக தென்னங்குடி இடையாண்டி எப்பன் துணை விக்ரம் யாழ் நிலவன் விளக்கு வெட்டிக்காடு Damodaran Panneer Selvam.
Slow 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 slow. ஒன்றுமே தெரியல, அவர் தான் தெரியாது. ஸ்லோ.
ஒதுக்குங்க.
மூன்றாவதாக மதுரை மாவட்டம் துவரங்குளம் கரும்பு செல்வம் ஏ ஐயப்பன் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் புலிமலை பெட்டி கண்ணன் அம்பலம்.
லைட்டாக ஓட்டிக்க.
யஸ்வந்த் பிரதர்ஸ் லாரி கிடக்கு யாரும் மாடு பிடிக்காத. பாலசுந்தரனை கவுந்தனை மாட்டை உள்ள சேருங்க. லாரி கிடக்கு மாட்டை உள்ள சேர்த்துக்கிறீங்க எல்லாரும். கார் குறைச்சே போட்டும்.
Slow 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 slow.
அப்படியே நீங்க லாரிக்காரர் ஒண்ணும் பண்ணாதீங்க, அப்படியே நீங்க அவங்க மாடு வரிசை கட்டி வாங்க எல்லாரும். மதமாடு மரக்கா வலசை KMK Muthiah Konar Thennangudi Indira Nagar. Lorry கிடக்கு கவனம். ஜெகா எலக்ட்ரிக் ராஜேஸ்வர் எலக்ட்ரிக்கல் கலை. தற்பொழுது இரண்டாவதாக விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர் செல்வம் தென்னங்குடி இடையாண்டியப்பன் விக்ரம் யாழில் நின்னுங்கம்மா, அப்படியே நின்னுங்க. மூன்றாவதாக மதுரை மாவட்டம் துவரங்குளம் ஏ ஐயப்பன் கரம்பு செல்வம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் புலிமலைப்பட்டி கண்ணன் அம்பலம் நினைவாக யஸ்வந்த் பிரதர். நான்காவதாக திருப்புனவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர் மாவட்டக்குறிச்சி மகாமாரியம்மன். ஐந்தாவதாக சொக்கநாதபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார் கொன்றைக்காடு பத்திரகாளியம்மன்.
லைட்டாக ஓட்டிக்க. ஆடி ஓடி ஓடி
ஆண்டா கோட்டை நெடுஞ்சாலைத்துறை ராஜேந்திரன்.
ஓடி ஓடி ஓடி
இந்த ஸ்கூட்டியை நிப்பாட்டுனே, இந்த ஸ்கூட்டியை நிப்பாட்டு, பிள்ளைய எடுத்து போறாங்க, நிப்பாட்டி ஓரம் மணிக்க சொல்லு.
ஓடி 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 ஓட்டு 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 ஓட்டு.
கார் போட்டும், கார் போட்டும், வீடியோ ஓட்டுங்க. காரு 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 பாலசுந்தரனே வீடியோ ஓட்டு, கலை கார் ஓட்டுனே. அட டிராக்டர் நேராவது நிப்பாட்டுனே, இல்லனே உள்ள வேமா
மெதா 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 மெதா.
நம்ம காரை குறைச்சிக்க. முதலாவதாக தென்னங்குடி இடையாண்டி அப்பன் விக்ரம் யாழ் நிலவன், விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர்செல்வம்.
என்ன சொல்லுவா? எப்படி எப்படி நல்லா இருக்கு படிக்க.
பஸ்ஸுகளுக்கு நின்று போங்க, கவனம் கவனம் கவனம்.
இரு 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 இரு. பார்த்து பார்த்து பார்த்து. ஒன்றும் அவசரம் இல்லை, பொறுமையாக போ. கேப் கிடச்சி மட்டும் போ.
ஐந்தாவதாக திருவாலங்காடு ஆர்டிஎஸ் பிரதர்
போ போ. ஓடி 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 ஓடியா.
தலைவர் புலிமலைப்பட்டி கண்ணன் அம்பலம் நினைவாக எஸ் பிரதர். நான்காவதாக சொக்கநாதபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார்
போய் போயிரு போயிரு போயிரு.
கொன்றைக்காடு பத்திரகாளியம்மன் ஆண்டா கோட்டை நெடுஞ்சாலைத்துறை ராஜேந்திரன். நான்காவதாக தற்பொழுது நான்காவதாக சொக்கநாதபுரம், ஐந்தாவதாக திருப்பணம்.
ஓடி ஓடியா.
ரெண்டு சைடுலயும் மாடு வருது.
ஓடி ஓடி ஓடியா. முதல்ல பேர்.
கடத்தெருவில் நிக்கிறவங்க கவனம், பார்வையாளர்கள் ரெண்டு சைடுலயும் கண்களே மாடுறதுக்கு கவனம்.
ஓடி ஓடி மாடு வந்துச்சு. ஓடிக்க போய்.
மீண்டும் முதலாவதாக தென்னங்குடி இடையாண்டி எப்பன் துணை விக்ரம் யாழ் நிலவன், கிழக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர்செல்வம்.
முடியுமா முடியுமா? பிடிச்ச போயிரு. ஆறு அடிச்சு போடலாம் இங்கே.
ஐயா ஐயா நீங்க எல்லாம் நில்லுங்க ஐயா. லாரி கிடக்கு, லாரி கிடக்கு, பாலசுந்தரனே லாரி கிடக்கு. தற்பொழுது முதலாவதாக மரக்காவலசை KMK Muthiah Konar, Thennangudi Indira Nagar Jega Rajeswari electrical.
ஓடி மாடு போய். போயிரு போயிரு போயிரு.
இரண்டாவதாக தென்னங்குடி இடையாண்டி அப்பன் விக்ரம் யாழ் நிலவன், கிழக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர்செல்வம்.
அப்படியே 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 போ. அப்படியே போ.
அட்வான்ஸ் திருப்பிக்க போ போ. மூன்றாவதாக மதுரை மாவட்டம் கரும்பு செல்வம் ஏ ஐயப்பன் துபரங்குளம், புலிமலைப்பட்டி கண்ணன் அம்பலம் நினைவாக யஸ்வந்த் பிரதர். நான்காவதாக சொக்கநாதபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார். பைக் எடு மாப்பிள, இந்த பைக் எடு மாப்பிள. மாடு பக்கத்துல வந்துருச்சு, சரட்டுல வா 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 வா. சும்மா வா வா, சும்மா இடம் இருக்கு.
மேலே போயிடுவா. பார்த்து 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 மாடு தெரியுது.
ஏன் பிடிச்சி போயிரு. முன்னாடி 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 போ, முன்னாடி போ. ஏன் போய் முன்னாடி ஏறு. பார்த்து பார்த்து பார்த்துடா.
கார்போர்ட்.
ஸ்லோவா ஸ்லோவா.
நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக தஞ்சை மாவட்டம் சொக்கநாதபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார் கொன்றைக்காடு பத்திரகாளியம்மன் ஆண்டா கோட்டை நெடுஞ்சாலைத்துறை ராஜேந்திரன் அவர்களுடைய மாடு.
ஓடி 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 ஓடிய லைட்டாக ஓடிக்க. அப்படி அப்படி.
இரண்டாவதாக தென்னங்குடி இடையாண்டி எப்பன்துணை விக்ரம் யாழ் நிலவன் விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர் செல்வம் அவர்களுடைய மாடு.
மெதுவா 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 மெதுவா.
அண்ணே அண்ணே அஞ்சாவது மாடு மாடு சேர்ந்துருச்சு அண்ணே.
ஓடி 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 ஓடியா.
அட கமிட்டி பைக்கை ஒதுக்குங்கண்ணே, அஞ்சாவது மாட்டை சேருங்கண்ணே, வந்து மாட்டை புடிச்சிட முடியாது. மறிங்கியா பைக்க மோகன் வந்து சேர்றாரியா, மாட்டை சேர்த்து விடுங்கய்யா. மறிச்சு மாட்டை சேர்த்து விடுங்க. பிரயாசமா மாட்டை சேர்த்து விடுங்க, அஞ்சாவது மாட்டை சேர்த்து விடுங்க. அவங்கள நிப்பாட்டி கார் போட்டும், பிள்ளைங்க எல்லாம் கவனம். கமிட்டி நீங்க நின்னு என்ன இப்ப பைக்கு நின்றோம், நீங்க ஏன் ஓட்டுறீங்க? நிப்பாட்டுங்க அப்படியே ஒரு நிமிஷம் பைக்கை நிப்பாட்டி அஞ்சாவது மாட்டை சேர்த்து விட்டுட்டு வாங்கண்ணே. கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு. மீண்டும் முதலாவதாக தென்னங்குடி இடையாண்டி எப்பன் துணை விக்ரம் யாழ் நிலவன் விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர் செல்வம். இரண்டாவதாக கொன்றைக்காடு பத்திரகாளியம்மன் சொக்கநாதபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார் ஆண்டாகோட்டை நெடுஞ்சாலைத்துறை ராஜேந்திரன். மூன்றாவதாக Marakkavalasa KMK Muthaiah Konar Thennangudi Rajeswari Jega electrical. நான்காவதாக மதுரை மாவட்டம் துவரங்குளம். அஞ்சாவது மாட்டை சேர்த்து விடுங்க.
ஓடி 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 ஓடி.
நான்காவதாக மதுரை மாவட்டம் துவரங்குளம் கரும்பு செல்வம் ஏ ஐயப்பன் புலிமலைப்பட்டி கண்ணன் அம்பலம் நினைவாக யஸ்வந்த் பிரதர்.
ஐந்தாவதாக திருப்புனவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர் மாவடு குறிச்சி மகா மாரியம்மன் துணை அனுசூர்யா பிரதர் ரத்தின கோனார் நினைவாக.
கொஞ்சம் மெதுவா, கொஞ்சம் மெதுவா. ரைட்டில் ரைட்டில் கொஞ்சம் மெதுவா வா. அப்படி அப்படி வா.
தற்பொழுது ஆறாவதாக காரணி காடு SRM Nabiya Banu உறுதி கோட்டை மகா பைனான்ஸ்.
ஓடி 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 ஓடி.
கவனமா வாங்க சாரதிகள், ரயில்வே கேட்டு கவனம்.
வேறு இதில் ஓட்டிக்க.
மீண்டும் முதலாவதாக விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன். வாங்க கமிட்டி பைக்கெல்லாம் முன்னாடி வந்துருங்க. அஞ்சாவது மாட்டை சேர்த்து விட்டுட்டு வாங்க எல்லாரும். மீண்டும் முதலாவதாக தென்னங்குடி இடையாண்டி எப்பன் விக்ரம் யாழ் நிலவன் விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர் செல்வம்.
ஓடி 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 ஓடி
தற்பொழுது இரண்டாவதாக மதுரை மாவட்டம் துவரங்குளம் ஏ ஐயப்பன் கரும்பு செல்வம் புலிமலைப்பட்டி கண்ணனம்பலம் நினைவாக யஸ்வந்த் பிரதர். மூன்றாவதாக சொக்கநாதபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார்.
ஓடி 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 ஓடியா.
பாண்டியனை வரிசை கட்டிக்கங்க.
கொஞ்சம் முன்னாடி போய்க்க, முன்னாடி போய்க்க, முன்னாடி போய்க்க.
பைக்கு பூரா மோகன் மாட்டுக்கு பின்னாடி வாங்க. அண்ணே 6 மாட்டையும் சேர்த்து விட்டுட்டு நல்லா பின்னாடி வாங்க. மீண்டும் முதலாவதாக தென்னங்குடி இடையாண்டி எப்பன் விக்ரம் யாழ் நிலவன். ஏன்னா அப்படி முடிக்கிற திருக்குறள் சுபாரு அம்மாவாசை.
கொஞ்சம் ஓடி ஓடி கொஞ்சம் ஓடி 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 ஓடி
வடமாடு தென்னங்குடி இடையாண்டி எப்பன் விக்ரம் யாழ் நிலவன் விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர்செல்வம். இரண்டாவதாக மதுரை மாவட்டம் துவரங்குளம் கரும்பு செல்வம் ஏ ஐயப்பன் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் புலிமலைப்பட்டி கண்ணனம்பலம் நினைவாக யஸ்வந்த் பிரதர். மூன்றாவதாக சொக்கநாதபுரம் அடைவதாக மரக்கா வலசை KMK Muthiah Konar. அம்மா ஓரமா நின்னுங்கம்மா, மாடு ஓரமா நின்னுக்கிறீங்க. தென்னங்குடி இந்திரா நகர் ஜெகா ராஜேஸ்வரி எலக்ட்ரிக்கல். ஐந்தாவதாக திருப்புனவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர் மாவடுகுறிச்சி மகா மாரியம்மன் துணை ரத்ன கோனார் நினைவாக அனுசூயா பிரதர். ஆறாவதாக காரணிக்காடு SRM Nabiya Banu உறுதி கோட்டை மகா பைனான்ஸ் மஞ்சக்குடி ஆர் கிருஷ்ணவேணி மாதவன். கவன பார்வையாளர்கள் காரு கிடக்கு. பதாமாடு தென்னங்குடி இடையாண்டி எப்பன் விக்ரம் யாழ் நிலவன் துவரங்குளம் ஐயப்பன் கரும்பு செல்வம் புலிமலைப்பட்டி கண்ணன் அம்பலம் நினைவாக யஸ்வந்த் பிரதர் கார்போட்.
ஓடி ஓடி ஓடி
மூன்றாவதாக சொக்கநாதபுரம்.
மூன்றாவதாக ஆண்டா கோட்டை நெடுஞ்சாலைத்துறை ராஜேந்திரன் சொக்கநாதபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார் கொன்றைக்காடு பத்ரகாளி அம்மன். நான்காவதாக Marakkavalasai KMK Muthaiah Konar Thennangudi Jega Rajeswari electrical. ஐந்தாவதாக திருப்புனவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர் மாவடு குறிச்சி மகா மாரியம்மன். கழனி வாசல் பாலசுந்தரமா நாட்டாணி சூர்யாவா கரிமூட்ட பாக்கியராஜா அருணா மாவடு குறிச்சி கவனமா வரிசையா லாரிய பஸ் கிடக்கு, ஒரு டாடா ஏசி ஒரு கார் கிடக்கு, கவனம்.
ஓடி ஓடியோ. முன்னாடி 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 போ போ.
மீண்டும் முதலாவதாக விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர் செல்வம்.
நல்லா நல்லா போய்க்க, நல்லா போய்க்க. இன்னும் போய்க்க, இன்னும் போய்க்க.
தென்னாங்குடி இணையாண்டி அப்பன் துணை விக்ரம் யாழ் நிலவன்.
இன்னும் இன்னும் ஓடு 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 ஓடு. மாடு ஓட்டுறாங்க, ஓட்டிக்க ஓட்டிக்க.
ஓட்டி வருகின்ற சாரதி பாலசுந்தரம் சந்துரு.
அப்படியே போ.
இரண்டாவதாக மதுரை மாவட்ட துவரங்குளம் ஏ ஐயப்பன் கரும்பு செல்வம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் புலிமலைப்பட்டி கண்ணன் அம்பலம் நினைவாக யஸ்வந்த் பிரதர்.
கொஞ்சம் ஓட்டிக்க. ஆறு அடிச்சு முன்னாடி ஆறு அடிச்சுக்க.
ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாணி சூர்யா கருக்கமங்கலம் மகி. கரண்ட் ஓட்டிக்கங்க, அடைச்சுக்கிறாது யாரும். மரக்காவலத்தை அருணா நாட்டாணி சூர்யாவா தாயா இளம் சாரதி ஓட்டு பறக்குதியா.
ஓடி ஓடி ஓட்டிக்க.
போட்டு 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 ஏறிக்க வண்டியில மிச்சமில்லாத ஓட்டு.
கொஞ்சம் கொஞ்சம் ஸ்லோ ஸ்லோ ஸ்லோவா
மதுரை மாவட்டம் துவரங்குளமா
ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ.
KMK Muthiah கோனார உங்க ஆரன்ல இடி உழுத ஏன் அந்த பாடுபடுது? ஏறிட்டா தோல்வி அந்த முன்னாடி. நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக மதுரை மாவட்டம் துவரங்குளம் கரும்பு செல்வம் ஏ ஐயப்பன் புலிமலை பட்டி கண்ணன் அம்பலம் நினைவாக தல்லாரிப்பி ஆரன்ல இருந்து கையெடுங்கய்யா. ஏயா போட்டு படுத்துறீ என்னைய. இரண்டாவதாக மரக்கா வலசை, மூன்றாவதாக தென்னங்குடி, நான்காவதாக சொக்கநாதபுரம். முதமாடு மதுரை மாவட்டம் துவரங்குளம் கரும்பு செல்வம் ஏ ஐயப்பன் புலிமலை பட்டி கண்ணன் அம்பலம் நினைவாக யஸ்வந்த் பிரதர். நல்லா ஓரமான படிங்க.
ஓரம் படிக்க.